திருமங்கை ஆழ்வார் அருளிச்செய்த திருக்குறுந்தாண்டகம். நிதியினைப் பவளத் தூணை நெறிமையால் நினைய வல்லார் கதியினைக் கஞ்சன் மாள கண்டுமுன் அண்டமாளும் மதியினை மாலை வாழ்த்தி வணங்கு என் மனத்து வந்த விதியினைக் கண்டு கொண்ட தொண்டனேன் விடுகிலேனே. நிதியினைப் பவளத் தூணை நெறிமையால் நினைய வல்லார் கதியினைக் கஞ்சன் மாள கண்டுமுன் அண்டமாளும் மதியினை மாலை வாழ்த்தி வணங்கு என் மனத்து வந்த விதியினைக் கண்டு கொண்ட தொண்டனேன் விடுகிலேனே. காற்றினைப் புனலைத் தீயை கடிமதிள் இலங்கை செற்ற ஏற்றினை இமயமேய எழில்மணித் திரளை இன்ப ஆற்றினை அமுதம் தன்னை அவுணனார் உயிருன்ற கூற்றினை குணம் கொண்டு உள்ளம் கூறு நீ கூறுமாறே. பாயிரும் பறவை தன்னுள் பருவரை திரித்து வானோர்க்கு ஆயிருந் தமுதம் கொண்ட அப்பனை எம்பிரானை வேயிருஞ் சோலை சூழ்ந்து விரிகதிர் இரிய நின்ற மாயிருஞ் சோலை மேய மைந்தனை வணங்கினேனே. கேட்க யான் உற்றதுண்டு கேழலாய் உலகம் கொண்ட பூக்கெழு வண்ணனாரை போதரக் கனவில் கண்டு வாக்கினால் கருமம் தன்னால் மனத்தினால் சிரத்தை தன்னால் வேட்கை மீதூர வாங்கி விழுங்கினேற்கினியவாறே. இரும்பனன்றுண்ட நீர் போல் எம்பெருமானுக்கு எந்தன் அரும் பெறல் அன்பு புக்கிட்டு அடிமை பூண்டுய்ந்து போனேன் வரும் புயல் வண்ணனாரை மருவு என் மனத்து வைத்து கரும்பினின் சாறு போல பருகினேற்கினியவாறே. மூவரில் முதல்வனாய ஒருவனை உலகம் கொண்ட கோவினை குடந்தை மேய குருமணித் திரளை இன்பப் பாவினை பச்சை தேனை பைம்பொன்னை அமரர் சென்னிப் பூவினை புகழும் தொண்டர் என் சொல்லிப் புகழ்வர்தாமே.
இம்மையை மறுமை தன்னை எமக்கு வீடாகி நின்ற மெய்ம்மையை விரிந்த சோலை வியன் திருவரங்கமேய செம்மையை கருமை தன்னை திருமலை ஒருமையானை தன்மையை நினைவார் எந்தன் தலைமிசை மன்னுவாரே. வானிடைப் புயலை மாலை வரையிடைப் பிரசம் ஈன்ற தேனிடைக் கரும்பின் சாற்றைத் திருவினை மருவி வாழார் மானிடப் பிறவி அந்தோ மதிக்கிலார் கொள்க தம்தம் ஊனிடைக் குரம்பை வாழ்க்கைக்கு உறுதியே வேண்டினாரே. உள்ளமோ ஒன்றில் நில்லாது ஓசையில் எரி நின்றுண்ணும் கொள்ளிமேல் எறும்பு போல குழையுமால் எந்தன் உள்ளம் தெள்ளியீர் தேவர்க்கெல்லாம் தேவராய் உலகம் கொண்ட ஒள்ளியீர் உம்மையல்லால் எழுமையும் துணையிலோமே. சித்தமும் செவ்வை நில்லாது என் செய்கேன் தீவினையேன் பத்திமைக் கண்புடையேனாவதே பணியாய் எந்தாய் முத்து ஒளி மரகதமே முழங்கு ஒளி முகில் வண்ணா என்னத்த என் அடிமையல்லால் யாதும் ஒன்றறிகிலேனே.